வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களை தேடி வரப்போகும் தெய்வம் உங்களிடம் தேவையில்லாததை விலக்கி வைக்கும், நீங்கள் கேட்காததை கூட வரமாக கொடுக்கப் போகும் தெய்வங்கள். பூர்வ ஜென்ம புண்ணியத்தாலும் முன்னோர்களாலும் உங்களுக்கு உரிய பலனை, நல்ல ஒரு விஷயத்தை செய்யப்போகிறது தெய்வமும் உங்களுடைய முன்னோர்களும். ஸோ இன்றைய பதிவில் ஆவணி மாதத்தில் நடக்கப் போகின்ற இரண்டு கிரக சேர்க்கையினுடைய பலன்களை பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உடனே தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசியில் ஏழரை சனி, அதுவும் வாக்குச்சனி, குடும்ப சனியாக இரண்டாம் வீடான மீனத்தில் சனிவான் வந்திருக்கிறார். அந்த சனிவான் இப்போது ஜூலை மாதத்திலிருந்து வக்ர நிலையில் இருக்க போகிறார். அப்போ குடும்பத்தில் வாக்கில் பணத்தில் ஏற்பட்ட பிரச்சனை கொஞ்சம் படிப்படியாக குறையும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஏழில் இருக்கக்கூடிய கேது, இது சர்வதோஷ அமைப்பு உருவாக்கி இருக்குது. வாழ்க்கை துணையாலும் திருமண வாழ்க்கை நண்பர்கள் உறவுகளாலும் கொஞ்சம் அலைச்சல், பண விரயங்கள், நேர காலங்கள் விரயங்கள் ஆவதற்குண்டான ஒரு நேர காலமாக இது எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த ஒரு காலகட்டத்தில் ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவோடு ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இணையப் போகிறார். ஆவணி மாதத்தில் சிம்ம ராசியில் இந்த இரண்டு கிரக சேர்க்கை. சிம்ம ராசிக்கு அதிபதியை சொந்தக்காரனே சூரியன் தான். இப்போ இந்த ரெண்டு கிரகத்தினுடைய இணைவு ஏழாம் வீட்டில், ஏழாம் வீட்டுக்கு அதிபதியே ஏழில் கேதுவோடு இணைகிறார். அப்போது எப்பேற்பட்ட திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய நபர்கள் விலகுவார்கள். தெய்வங்கள் அதனுடைய காரியத்தை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நபரை விலக்கி வைத்து அவர்களுடைய சூழ்ச்சி துரோகங்கள், இதனால் ஏற்பட்ட குடும்பத்தில் விரிசல் ஏற்பட்ட அந்த பிரச்சனை சரியாக போது கணவன் மனைவி ஒன்று சேரப்போகிறார்கள். வேலை உத்தியோகம் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அமைவதற்கு உண்டான யோகமான ஒரு காலகட்டம், சரிங்களா? அதே போல் பண வரவு வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. உறவுகள், நண்பர்கள் மற்றும் சொந்த பந்தங்களிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமானதும் பங்கானதும் கிடைக்கப் போகுது. தொழில் ரீதியான நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இந்த நேரத்தில் அமைகிறது உறுதி. அரசு உத்தியோகம் அல்லது அரசாங்கத்தில் ஏதேனும் பண ஆதாயங்கள் நீங்கள் பெறப்போகிறீர்கள். குறிப்பாக முன்னோர்களுடைய ஆன்மாக்களை குறிக்கக்கூடியது இந்த கேது பகவான்.
ஸோ நவகிரகத்துக்கு தலைவன் இந்த சூரிய பகவான். அப்போ இரண்டும் ஒன்று சேர்ந்து சிம்ம ராசியில். அப்போ இரண்டு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நீங்கள் பெறப்போகிறது உறுதி. குலதெய்வம் மிகுந்த அளவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை செய்ய போகுது. அப்போது இந்த ஒரு நேரத்தில் முன்னோருடைய வழிபாடு கண்டிப்பாக உங்களுடைய தாத்தா பாட்டி போன்ற பெரியவருடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. குடும்பத்தில் புதிய வாரிசு கிடைப்பதற்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள், பித்ரு தோஷம், சர்பதோஷம், முன்னோர்கள் தோஷம் வந்தால் அது நிவர்த்தி ஆகும். முன்னோருடைய பாவ சாபங்கள் வாங்கியிருந்தால் அது நிவர்த்தி ஆகும். முன்னோருடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையக்கூடிய தருணம் இது. வீட்டில் தேவையில்லாத ஏவல் பில்லி சூனியங்கள் மற்றும் தேவையில்லாத வசி சம்பந்தமான கோளாறு பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? ஸோ தவறாமல் குலதெய்வத்தை முன்னோர்களையும் வணங்க வேண்டியது அவசியமாக இருக்குது. மருத்துவத்துறை, பொதுப்பணித்துறை, I T field இந்த மாதிரி துறைகளில் வேலைக்கு முயற்சி பண்ணுறது வேலையில் வெற்றியும் சம்பள உயர்வும் கிடைக்கும். வெளிநாடு யோகங்களும் மற்றும் விவசாயம் சம்பந்தமான தொழில்களும் நல்லபடியாக நடக்க போகுது. அதில் பெரிதளவு லாபங்கள் கிடைக்க போகுது. சூரியனோட கேது இணைவதால் உடலில் தேவையில்லாத அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதில் மட்டும் நீங்கள் கவனத்தோடு இருந்துங்க. ஆக மொத்தம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உறவுகளுக்காகவும் துணைக்காகவும் நண்பர்களுக்காகவும் செலவு செய்த செலவுகள் விரயங்கள் இனி இருக்காது. அவர்களாலே வரவுகளும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய தருணம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நேர காலகட்டத்தில் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவை மறந்துடாதீங்க. பயணம் இருக்கத்தான் செய்யும், அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பலன் உண்டு, அதனால் பணம் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்தில் நிச்சயம் கும்பராசியில் பிறந்தவர்கள் நரசிம்மருடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுகின்ற பொழுது திருமண தடை நீங்கும், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்தில் வீடு தேடி வரப்போகும் தெய்வங்கள் நிச்சயம் குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரல, குலதெய்வத்தின் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கல அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய சிறிய ஒரு வழிபாடு பெரிய அளவு நன்மை கொடுத்து தெய்வங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து சுபிட்சமாக உங்களுக்குண்டான பாதுகாப்பையும் கொடுத்து வரங்களையும் வாரி வழங்கும். இது உறுதி. சரிங்களா? ஸோ தவறாமல் நீங்கள் இந்த வழிபாடை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.